பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது ஏற்ற துணைனா என்ன ஏற்ற துணைங்கிறது இதான் ஏற்ற துணையா அப்படின்னு சொல்லி ஆண்களுக்கும் சந்தேகம் இருக்கு பெண்களுக்கும் சந்தேகம் இருக்குது என்ன ஏற்ற துணை அப்படிங்கிறது நமக்கு வந்து இந்த திருமணம் ஆகிற வரைக்கும் ஒரு ஒரு கனவு இருக்குது கனவுன்றதை விட எதிர்பார்ப்பு இருக்கு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் குடும்ப வாழ்க்கை இப்படி ஆகும் அப்படி ஆகும் அப்படின்னா நம்ம நினைச்சுக்கிட்டு வந்தோம்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆப்போசிட்டா தான் இருக்குது அவன் வந்துட்டு பாக்குறான் இதுதான் ஏற்ற துணையா இதான் குடும்ப வாழ்க்கையா இதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் பாதி பேருக்கு வந்துடுது போன தலைமுறையில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த அம்மாமார்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா அவங்க கொஞ்சம் பொறுமைசாலிகள் அவங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணி கொஞ்சம் அதை சரி பண்ணி கொண்டாந்துருவாங்க இப்போ இருக்கிறது வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு காலம் அதனால கொஞ்சம் அவங்க வெயிட் பண்றதெல்லாம் கிடையாது உடனே போய் பார்க்குறாங்க ஒரு மூணு நாள் நாலு நாள் பார்க்குறாங்க மூணு நாள்லயே சொல்லிடுறாங்க இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிடுறாங்க இப்போ அது ரொம்ப சகஜமாக போச்சு ஒரு ரெண்டு நாள் வெளியே போய் பேசிட்டு வராங்க பேசினவங்களே சொல்லிடுறாங்க இது நமக்கு செட் ஆகாது ரெண்டே நாளும் டிசைட் பண்ணிடுறாங்க அப்படி இருக்கும்போது அப்போ ஆண்டவர் தான் கொடுக்குறாரு சில நேரத்தில் ஊழியக்காரங்க பார்த்து வைக்கிறாங்க ஜோமணி கல்யாணம் பண்ணுறாங்க கல்யாணத்துக்கு எல்லா பரிசுத்தவானங்களும் வந்து ஜோமணி தான் வைக்கிறாங்க அதில் கல்யாணத்தில் வேறு சொல்கிறாங்க தேவம் மகிமை மூடி இருந்துச்சுன்றாங்க அப்படி இருந்தும் இது வந்து ஏன் இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் போகுது அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு மூணு காரியத்தை இந்த வசனத்தில் நாம் கொஞ்சம் தெளிவாய் பார்க்க வேண்டியிருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியம் இந்த வசனத்தை பாருங்கள் நல்ல கவனிங்க ஒரு விஷயத்தை நாம் இதில் புரிஞ்சுக்கணும் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்ப இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு பதினெட்டாவது வசனம் பின்பு தேவனாகிய கத்தார் மனுஷன் தனியா இருப்பது நல்லதல்ல ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார் சொல்லிட்டு ஏவாலை உண்டாக்கல அவர் என்ன செய்யல உண்டாக்கல அடுத்து பத்தொன்பதாவது வசனத்துல இருந்து அஹ் பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனம் ரெண்டு வசனத்தையும் ஆண்டவர் வந்து முன்னாடி கொண்டாடுறார் ஏவாலை உண்டாக்குறதுக்கு முன்னாடி அந்த வசனத்தை கொண்டாரு அந்த வசனத்துல என்ன இருக்கு தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்து சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார் அந்தந்த ஜீவஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பேரிட்டான் ஏன் திடீர்னு இந்த வேலை நடக்குது அந்த வசனத்துல மனுஷனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேரம் போய் அவருடைய விழா எலும்புல இருந்து சதையை எடுக்கல அவர் என்ன பண்றாரு இந்த வார்த்தையை சொல்லிட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து பேர் வைக்க சொல்ற செய்ய எல்லாத்துக்கும் பேர் பேர் வச்சு முடிச்ச உடனே வசனம் சொல்லுது ஏற்ற துணை இன்னும் யாருக்கு காணப்படவில்லை ஆதாமுக்கு காணப்படவில்லை ஏன் அப்படின்னா ஆதாம் எப்படி பேர் வைப்பான்னு மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க ஆதாம் எப்படி அவன் பேர் வைப்பான் கீழே இருக்குது அப்பொழுது ஆதாம் இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் அப்ப அவன் பேர் வைக்கும்போது எப்படி வைப்பான்னு பாத்தீங்கன்னா அவங்க உருவான விதத்தை பார்த்து பேர் வைப்பான் அவங்க எப்படி பார்த்து பாத்து பேருப்பா வசனம் சொல்லுது இவள் மனுஷியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் மனுஷி எனப்படுவாள் என்றான் அப்ப ஏவாளுக்கு பேருக்கு மனுஷன் வைக்கும்போது அவளோட கிரியேஷனை பாக்குறான் இவ எப்படி உருவானா எண்ணிலிருந்து இவ உருவாகி வந்திருக்கிறா அதனால மனுஷின்னு பேரு அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஆண்டவர் என்ன பண்றாரு எல்லாத்தையும் கொண்டாந்து காட்டுறாரு அவங்க எல்லாத்தோட கிரியேஷனையும் பாக்குறான் இது எல்லா மண்ணுனால வந்துச்சு மண்ணுனால உருவாக்கி இருக்கிறாரு எல்லா கிரியேஷனையும் பார்த்து இப்போ ஆதாமுக்கு ஒரு தெளிவு வருகிறது இப்படி உண்டாக்கப்பட்ட எதுவுமே எனக்கு ஏற்ற துணை கிடையாது முதலுக்கு என்ன தெரியுது அவனுக்கு இந்த மண்ணினாலே உண்டாக்கப்பட்ட பறவையோ மிருகமோ ஜீவ ஜந்துக்கள் எதுவுமே எனக்கு என்ன கிடையாது ஏற்ற துணை கிடையாது என்னிலிருந்து உருவாக்கி கொண்டு வந்த ஏவாள் தான் எனக்கு ஏற்ற துணை மனுஷி தான் எனக்கு ஏற்ற துணை அப்படிங்கிறத முதல்ல அவனுக்கு புரிய வைக்கிறார் புரிதா இப்ப ஏன் நடுவுல இருந்து பேர் வைக்கி கொண்டு வரானா எல்லா கிரியேஷனையும் பாக்குறான் உருவாக்குற விதத்தை பார்க்கறான் மண்ணில இருந்து எப்படி வந்துச்சுன்னு பாக்குறான் இவன் எப்படி வந்தான்னு பாக்குறான் யார மனுஷிய ரெண்டையும் பாக்குறான் இதுல எது எனக்கு ஏற்ற துணை தெரியுமா என்னிருந்து எலும்பிலிருந்து உண்டாக்கப்பட்டு என்னுடைய எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்டதான இந்த மனுஷி தான் எனக்கு ஏற்ற துணை அப்போ மண்ணினால வேற விதமா உண்டாக்கப்பட்ட எதுவுமே எனக்கு ஏற்ற துணை கிடையாது அப்போ இந்த ஏற்ற துணை என்பதனுடைய அர்த்தம் என்ன உனக்கு அந்த ஆர்டர் பண்ணது ஒரு துணையை கொடுக்கறதுக்கு முன்னாடி அது இருபத்தஞ்சு வயசுல கொடுக்கறாரோ இருபத்தாறு வயசுல கொடுக்குறாரோ இருபத்தெட்டு வயசுல கொடுக்குறாரோ முப்பது வயசுல கொடுக்குறாரோ நாற்பது வயசுல கூட கொடுப்பாரு கொடுக்குறாரோ அப்படி கொடுக்கும் போது உங்களுக்கு ஒன்று தெரியணும் இது வரைக்கும் நான் பார்த்த எதுவுமே எனக்கு என்ன கிடையாது ஏற்ற துணை கிடையாது என் கைக்கு ஆர்டர் பண்ணது கொடுத்துருக்கிறார்ல இதுதான் எனக்கு ஏற்ற துணை இது வரைக்கும் நான் எல்லாத்தையும் பார்த்தேன் எல்லாத்தையும் பார்த்தேன் மனுஷன் பார்க்கும் போதெல்லாம் பார்க்கறான் அதனால தான் நான் சொல்லுவேன் நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி எத்தனை வேணாலும் செலக்ட் பண்ணலாம் எவ்வளவு வேணாலும் பொண்ணு பாக்குறேன் நிறைய பேர் பாக்குறாங்க அப்படிதான் பாத்துக்கோங்க அது உங்க இஷ்டம் ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒண்ணு கூட பார்க்க கூடாது அதுக்கப்புறம் எதையும் யோசிக்கவே கூடாது இதுவா இருந்திருக்குமோ அதுவா இருந்திருக்குமோ ஒருவேளை இது கிடைச்சிருக்குமோ கடை அவ்வளவுதான் முடிச்சு எப்ப கைக்கு வந்துச்சோ தெரிஞ்சுக்கணும் இதுதான் எனக்கு என்று உருவாக்கப்பட்ட ஏற்றத்துறை புரியுது அதுக்கு முன்னாடி ஆட்டோ எல்லாத்தையும் காட்டுவார் பாரு எல்லாத்தையும் பார்த்தாச்சு சிலது நமக்கு ஏற்றத்துறை மாதிரி தோணும் ஆனா கைக்கு வராது சிலது ஏற்றத்துணை மாதிரி இருக்காது அதுவும் கைக்கு வராது நாம எதிர்பார்க்காம ஒன்று நம்ம கைக்கு வரும் ஆர்டர் கொடுப்பாரு அது கணவனையோ மனைவியோ கொடுப்பாரு அது வந்தாச்சா நமக்கு தோணணும் இது வரைக்கும் நான் பார்த்த எதுவுமே எனக்கு ஏற்றத்துணை இல்லை எனக்கு ஆர்டர் ஒன்று கொடுத்துருக்குறாரு அதுதான் எனக்கு ஏற்றத்துணை அல்லையிலுயா சரி இப்போ ஏற்றத்துணை வந்துருச்சு இப்போ ஏற்ற துணையா அது வந்து ஆர்டர் கொடுத்துட்டார்ல ஏற்றத்துணைன்னு சொல்லிட்டாருல்ல உண்மையில அது ஏற்றத்துணையா இப்போ ஏற்ற துணை என்பதற்கு நீங்க என்ன டெபினேஷன் வச்சிருக்கீங்க உங்களுக்கு நீங்க சொல்றீங்கல்ல எனக்கு ஏற்ற துணை ஆண்டவர் ஒண்ணு தரணும் அப்படின்னு பல பேருக்கு என்ன இருக்குது நான் நினைச்ச மாதிரி இல்ல நான் விரும்பின மாதிரி இல்ல நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்ல நான் இதை ஒண்ணு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றீங்கல்ல உங்களுக்கு ஏற்ற துணை கணவன் எப்படி இருக்கணும் ஏற்ற துணைனா என்ன ஆக்சுவலா ஏற்ற துணைனா என்ன தெரியுமா நல்லா கவனிங்க ஆண்டவர் படைச்சிருக்கிற படைப்பை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன் ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஏற்ற துணை இல்லையா ஆணும் ஆணும் ஏற்றத்துணை இல்ல பெண்ணும் பெண்ணும் ஏற்றத்துணை கிடையாது ஆணும் பெண்ணும் தான் ஏற்றத்துணை ஆணும் பெண்ணும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒருமித்த கருத்தோடு இருக்க மாட்டார்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் சரீர அமைப்பு வேறு பெண்ணுடைய சரீர அமைப்பு வேறு ஆணுடைய மனநிலை வேறு பெண்ணுடைய மனநிலை வேறு ஆணுடைய எதிர்பார்ப்பு வேறு பெண்ணுடைய எதிர்பார்ப்பு வேறு இது எல்லாமே ஆப்போசிட்டா தான் இருக்கும் இப்ப நீங்க வரும்போது என்ன சொல்லி எதிர்பார்க்கறீங்கன்னா எனக்கு ஏத்தா மாதிரி அவர் இருக்கும் உங்களுக்கு என்ன ஏத்தா மாதிரி நான் என்ன நினைக்கிறேனோ அதை அவர் நினைக்கிறோம் இருக்க மாட்டேன் நீங்க நினைக்கிறீங்க என் மனைவி எப்படி இருக்கணும் எனக்கு ஏத்த மாதிரி இருக்கணும் எப்படி உங்க ஏத்த மாதிரி நான் நல்லா சமைக்கணும் நல்லா சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன் வர மனைவி சமைக்கவே தெரியாம வரும் நான் சொல்றேன் சமைக்கவே தெரியாம வரும் நான் நல்லா சமைக்கிற மாதிரி பார்த்தோம்யா அது சமைக்கவே தெரியலங்கய்யா அப்ப இது ஏற்ற துணை இல்லையா இதுக்கு பேர் ஏற்ற துணை இல்லையா ஏற்ற துணைங்கிறது இதை வச்சு கண்டுபிடிக்க கூடாது நீங்க எதிர்பார்த்த மாதிரி அது கன்ஃபார்மா இருக்காது நைன்டி நைன் பர்சன்ட் அப்ப என்ன நடக்குது ஏற்ற துணைனா என்ன நான் எதிர்பார்க்கற நினைக்கிறேன் அப்படியே ஆஹா அப்படி இருக்காது அது வேறு சூழ்நிலையில வளர்ந்துருக்குது வேற குடும்பத்துல வளர்ந்துருக்குது அது வேற மாதிரி தான் இருக்கும் இவர் நம்ம வேற சூழ்நிலை வளர்ந்துருக்கிறோம் வேற குடும்பத்துல வளர்ந்துருக்கிறோம் நம்ம வளர்ந்தது வேற இடமா இருக்கும் இது வேற மாதிரி தான் இருக்கும் ரெண்டு ஆப்போசிட்டா இருக்கும் அப்ப ஏற்ற துணை என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப பாருங்க எனக்கு ஆண்டவர் உணர்த்தினா சில உதாரணத்தை நான் வச்சு சொல்றேன் இப்ப கப்பன் சாஸ்திரம் இருக்கு இல்லையா கப்பு சாசர் ஏற்ற துறை தானே ரெண்டும் சேர்ந்தா தானே ஒரு செட்டு அதானே செட்டு போய் கேட்கும் என்ன கேக்குறீங்க கப்பன் சாஸ்திர கப்பன் சாஸ்திரம் வாங்குறீங்க கப்பு வேற மாடல் சாஸ்திர வேற மாடல் அது வேற இது வேற ஆனா இது ரெண்டும் ஒரு இடத்துல ஒன்னா சேரும் பாக்குறீங்களா வைக்கும் போது கரெக்டா அது மேல வைக்கிறதுக்கு ஒரு காடி எடுத்துருப்பான் கரெக்டா ரெண்டும் நிக்கும் ஆனா இது ரெண்டும் எதுக்காக சேர்ந்தது இந்த கப்பு சாஸ்திரம் எதுக்காக சேர்ந்தது காபி குடிக்கிறதுக்காக சேர்ந்தது யாரோ ஒருத்தருக்கு காபி குடிக்க அது வரைக்கும் ரெண்டும் எப்படி இருக்கும் வீட்டில் எப்படி வச்சிருப்பாங்க தனித்தனியாக இருக்கும் இது வேறயா இருக்கும் அது வேறையா இருக்கும் ஆனா ரெண்டும் ஒரு ஆள் வந்த உடனே ஒரு இடத்துல சேரும் சேர்ந்து குழந்தை கொடுக்கும் அப்ப அவர் காபி குடிப்பாரு சில நம்ம ஆளு காப்பியை சாஸ்திரம் மூத்தி குடிக்கிறவங்க இருக்கா சில ஆளு காபியை வச்சுட்டு சாஸ்திரம் போட்டு மூடி ஆறாம இருக்கிறதுக்கு வச்சிருக்காங்க சில சாஸ்திரம் பிடிச்சுக்கிட்டு குடிக்கிறவங்க இருக்கிறாங்க இது ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யும் மற்றபடி இது ரெண்டும் ஆப்போசிட்டா இருக்கும் இதோட அமைப்பு வேற இது பாத்தீங்கன்னா ஹரிசாண்டலா இருக்கும் இது வெற்றிகலா இருக்கும் இது உள்ள குழியா இருக்கும் இது கொஞ்சம் கான்கேவ் கான்வெக்ஸ் மாதிரி இருக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கும் ஆனால் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலையை நடப்பிக்கும் போல்ட் எடுத்துக்கோங்க நட்டு எடுத்துக்கோங்க நீங்க பாத்துருப்பீங்க போல்ட் வேற மாதிரி இருக்கும் நட்டு வேற மாதிரி இருக்கும் இது ரெண்டும் கடையில போய் கேட்டீங்கன்னா வெறும் போல்ட் வாங்கினாலும் பிரோஜனம் இல்லை வெறும் நட்டு வாங்கினாலும் பிரோஜனம் இல்லை போல்ட் பாருங்க நீளமா இருக்கும் நட்டு ரவுண்டா இப்படி இருக்கும் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு மறையில ஏறும் ரெண்டும் தனித்தனியா தான் இருக்கும் ஒரு இடத்துல ரெண்டும் சேரும் ஒரு இடத்துல இது ரெண்டும் சேர்ந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் கார் வீல் இருக்குது என்ன ஒரு நாலு போல்ட்டு எட்டு போல்ட்டு போட்டிருப்பாங்க இது ரெண்டும் எட்டும் சேர்ந்து என்ன பண்ணணும்னா ஒரு காரை ஓட்டுவதற்கு பயன்படுகிறது அந்த போல்ட்டு போடாம கார் உங்ககிட்ட கொடுத்தானா ஆக்சிடென்ட் ஆயிடும் இப்போ இது ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலை செய்யுது இல்ல இப்ப நெட்டும் போல்ட்டும் ஏற்ற துணை கப்பும் சாஸ்திரம் ஏற்ற துணை இந்த மாதிரி நிறைய இருக்குது இப்போ ஒரு நாலுன்னு சொல்றோம் டே இந்த நாள்ல இரவே வரல அப்ப என்ன ஆகும் இது முழுக்க என்னது அப்புறம் பகல் இரவு வந்தாதான் ஒரு நாள் ஆனா இரவு வேற பகல் வேற இங்க சூரியன் இருக்கும் சந்திரன் இருக்கும் இது சூடா இருக்கும் அது குளிர்ச்சியா இருக்கும் ரெண்டும் சேர்ந்து இருந்தாதான் அது ஒரு காலகட்டத்தை கொண்டு வரும் ஆப்போசிட்டான ரெண்டும் சேர்ந்து ஒரு காரியத்தை நடப்பிக்கும் அந்த ஒரு காரியத்தை நடப்பிப்பதற்காகத்தான் கத்தர் கொண்டு வந்தார் அதற்கு பேர் தான் துணை அந்த ரெண்டு மட்டும்தான் அதை சேர்ந்து செய்ய முடியும் வேற யாரும் செய்யவே முடியாது அப்படித்தான் கணவனையும் மனைவியும் ஆணையும் பெண்ணையும் கத்தர் உண்டாக்கி ரெண்டு பேருமே எல்லாத்திலயும் ஆப்போசிட்டா தான் இருப்பாங்க மைண்ட் செட்ல சொல்ற சைக்காலஜி ஆண்கள் சைக்காலஜி வேற பெண்கள் சைக்காலஜி வேற இவங்களுக்கு வேற ஒரு கலர் பிடிக்கும் லைட் கலர் பிடிக்கும் அவருக்கு டார்க் கலர் பிடிக்கும் கணவன் நினைக்க கூடாது எனக்கு டார்க் கலர் பிடிக்குது உனக்கு என்னதான் பிடிக்கணும் டார்க் கலர் தான் பிடிக்கணும் பெண்ணுடைய சரீர அமைப்பு வேற ஆணுடைய சரீர அமைப்பு வேற இது கொஞ்சம் பலம் வாய்ந்தது அது கொஞ்சம் பலம் குறைவானது அதே நேரத்தில் பெண்ணுடைய மனோதிட்டம் வேறு ஆணுடைய மனோதிட்டம் வேறு ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு தேவ திட்டத்தை நிறைவேற்றுவார்கள் அந்த தேவ திட்டத்தை நிறைவேற்றத்துக்கு நம்ம சேர்றோம் பாத்தீங்களா அதற்கு பேர் தான் ஏற்ற துணை அந்த ஏற்ற துணை என்ற இடத்த உங்க ஒருத்தராக தான் நிறைவேற்ற முடியும் உங்க தேவ திட்டத்துல உதாரணமா ஆபரகாவும் சாராளும் தான் ஏற்ற துணை புரியுதா சாராளுக்கு பதிலாக அந்த ஆகார் வந்தா ஏற்ற துணையா வராது ஏங்க அதுவும் பெண்ணு தானே இதுவும் பெண்ணு தானே ஆபிரகாமுக்கு ஒரு வம்சம் வேணும் அவ்வளவுதானே அவர் ஒரு பெத்து கொடுக்க போது ஒரு பொண்ண பையனை பெத்து கொடுக்க போது இஸ்ரோவேல் பிறந்துட்டாரு சோ இப்போ என்ன இல்ல ஆபரகாமும் சாராலும் சேர்ந்து ஒரு ஈசாட்டை பிறக்க வேண்டும் அதுதான் தேவ திட்டம் ஆபரகாமுக்கு ஒரு குழந்தை பிறக்கணுங்கிற தேவ திட்டம் இல்ல ஆபரகாமுக்கும் சாராளுக்கும் சேர்ந்து பிறக்கணும் அதான் தேவ திட்டம் அந்த மாதிரி உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்தை கொண்டு ஆண்டவர் ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வைத்திருக்கிறார் புரிதா அந்த திட்டம் நடக்குது பாத்தீங்களா அதுக்காக தான் நீங்கள் இணைக்கப்பட்டீர்கள் இன்னைக்கு நீங்க வாழ்நாள என்ன பண்றீங்க கல்யாணமான புதுசுல இருந்து என்ன பண்றோம் வந்த அன்னையில இருந்து மாமியார் தனக்கேத்த மாதிரி மருமக இருக்கணும்னு நினைக்கிறாங்க மருமக தனக்கேத்த மாதிரி மாமியார் வீடு இருக்கணும்னு நினைக்குது கணவர் தனக்கேத்த மாதிரி மனைவி இருக்கணும்னு நினைக்கிறார் மனைவி தனக்கு ஏத்த மாதிரி கனவு இருக்கணும் இப்போ இவங்க நாலு சூழ்நிலை என்ன ஆகுது ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி இன்னொருத்தர் என்ன செய்யறாங்க மாத்த விரும்புறாங்க எங்க குடும்ப பழக்கம் இதுதான் எங்க வீட்டுக்கு வந்த மருமக இப்படித்தான் இருக்கணும் அப்படிம்பாங்க உடனே அந்த அம்மா சொல்லும் எங்க வீட்டு பழக்கம் இதுதான் எங்க வீட்டுல நான் இப்படித்தான் இருப்பேன் ஆரம்பிக்கும் சண்டை அது அப்படியே கணவன் கிட்ட போகும் மாமனார்த்த போகும் எல்லாம் சேர்ந்து ஆனா இந்த பெண்ணை எதுக்கு இந்த வீட்டுக்கு ஆண்டு கூட்டிட்டு வந்து இந்த கணவன் கையில கொடுத்தாருன்னா இவங்க அவங்கள மாதிரி சமைக்கிறதுக்காக இல்ல அந்த அம்மா இவர மாதிரி ட்ரெஸ் பண்றதுக்கு இல்ல கூட்டிட்டு வந்தது இவங்க ரெண்டு பேரை வச்சு பரலோகத்துல இருந்து ஒரு திட்டம் பூமியில செய்யப்பட வேண்டி இருக்கிறது அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு ரெண்டு பேரும் சேர்த்தாரு இவங்க ரெண்டு பேருமே அந்த திட்டத்தையே முதல்ல தெரிஞ்சுக்கல அதுக்கு தான் வங்கோங்கிறது அவங்க என்ன செய்யல தெரிஞ்சுக்கல வாழ்நாளெல்லாம் இந்த சண்டையிலேயே நாற்பது வருஷம் ஓடிடுச்சு என்ன ஓடிடுச்சு நாற்பது வருஷம் ஓடிடுச்சு அப்புறம் நாற்பது வருஷம் கழிச்சு இப்ப தெரிய வருது என்ன தெரிய வருது அவருக்கு ஏற்ற மாதிரி நாம் மாறிவிட்டேன் ஏற்ற தொடர் என்ன தெரியுமா அவனுக்கு ஒரு நாள் தெரிய வந்தது ஆபர்காமுக்கு ஆண்டவர் என்னை காணான்னு கொண்டு வந்து சாராலோடு கூட சேர்ந்து ஈஷாட்டை கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய திட்டவனுடைய திட்டம் அதற்காக நான் கொண்டு வரப்பட்டேன் அந்த ஈசாக்கு பிறந்தவனு தான் அவனுக்கு அந்த வெளிப்பாடே கிடைக்குது அதே மாதிரி தான் உங்களை கத்தர் ஏற்ற துணையை உண்டாக்கி இருக்கிறார் நம்மளை கொண்டு பூமியில ஏதோ ஒன்று செய்ய வேண்டி இருக்கிறது அதை செய்வதற்காக கத்தர் நினைச்சார் ஹெவன்லி பிளான் ஹெவன்லி பிளான் அதை ரெண்டு பேரும் உட்காந்து ஜோ பண்ணி கேட்கணும் ஆண்டவர் எதுக்கு எங்களை நினைச்சிங்க அந்த இணைச்சதை நீங்க தேவன் சித்தத்தோடு அதை அதை செய்ய முற்படுங்க உங்களுக்குள்ள இருக்கிற ஏற்ற தாழ்வுகளை கத்தர் மாத்திடுவார் பரவாயில்ல அதை செஞ்சு கொடுத்துறோம் நீங்க தேவ திட்டத்தை ஒன்னா சேர்ந்து செய்ய ஆரம்பிக்கும் போது பாருங்க ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கிற மாறுபாடான சிந்தனைகள் உங்களுக்குள்ள இருக்கிற தனிப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையும் மாத்திருவார் ஆனா நாம கடைசி வரைக்கும் அந்த இடத்துக்கு வரல எதுக்கு இணைச்சாருங்கிற இடத்துக்கு வரல அவரு சரியில்லை மனைவி சரியில்லை ஒத்தர ஒத்தர குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி இருபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு முப்பது வருஷம் முடிஞ்சிருச்சு யோசிக்கவே இல்ல இப்ப இந்த இருபத்தஞ்சு வருஷமா பசங்க நம்மளை பார்த்திருக்குது இதுக்கு நடுவில் ரெண்டு குழந்தை வேற பிறந்திருக்குது பசங்க பார்த்திருக்குது இப்போ அவன் என்ன பிளான் பண்றான் அப்பா அம்மா மாதிரி சண்டை போடாம குடும்பத்தை நடத்தணும்னு ஒரு பாடத்தை கத்துக்கிட்டான் இல்லையா இன்னொன்னு கத்துக்கிறான் எனக்கு குடும்பமே வேணாம் ஏன்பா வேணாம் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டது இருக்குல்ல இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை விட பிரச்சனை இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதில்ல பையன் சொல்றான் எனக்கு வேணவே ஒண்ணு நிம்மதியா என் வாழ்க்கையோன்றான் அந்த பொண்ணு சொல்லது எனக்கு கணவன் ஒருத்தர் வேணவே வேணாம் எதுக்கு இவ்வளவு ஏன் வேணா இதோ இவங்க ரெண்டு பேரும் போட்ட சண்டை இருக்குது பாருங்க அப்ப ஏற்ற துணை என்பது இதல்ல சண்டை போடுவதல்ல சமாதானம் ஆவதல்ல இது சடங்கு நம்ம முடிவு வந்துட்டோம் ஆனால் நம் வாழ்க்கையில தேவன்ட்ட கேட்கணும் ஏங்களை எதுக்கு ஒன்று நினைச்சிருக்கிறீங்க ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் கொண்டு வந்திருப்பீங்க இல்லனா ஆண்டவர் நினைச்சா என்ன பண்ணிருக்கலாம் எவ்வளவோ காரியத்தை தடுத்த ஆண்டவர் இதை தடுக்க மாட்டாரிய நேரத்தில் கேட்கிறோம்ல ஏன் ஆண்டவர் என்ன கொடுத்தீங்க உனக்கு இதுதான் வாழ்க்கையில மோசமான அழிவுனா ஆண்டவர் எண்ணிக்கை காப்பாத்தி விட்டுருப்பாரு அப்ப ஏற்ற துணை ஆண்டவர் எதுக்கு உண்டாக்குகிறாரு உங்கள் மூலமாக பரலோகம் ஏதோ ஒன்றை பூமியில செய்ய விரும்புகிறது அதை செய்வதை நீங்கள் கண்டுபிடிச்சு அதை செய்யணும் ரெண்டாவது ஏற்ற துணை எதற்காக வாசிங்க பிரசங்கியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்து பதினோரு வசன வாசி ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவனை தூக்கி விடுவான் ஒண்டியா இருந்து விழுகிறவனுக்கு ஐயோ நல்ல கவனிங்க எதுக்கு ரெண்டு பேர் ஆண்டவர் உண்டாக்குகிறார் ஏற்ற துணை ரெண்டு பேரை கத்தர் உண்டாக்குவதற்கு காரணம் என்ன ஒருவன் விழுந்தால் இன்னொரு என்ன செய்வானா தூக்கி விடுவான் இதை நீங்க உலக பிரகாரமாயும் எடுத்துக்கலாம் மெயினா எடுத்துக்கலாம் இப்ப ஸ்பிரிச்சுவலா எடுக்கும் பொழுது ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் இது வெறும் திருமணம் ஆனவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா புதிய ஏற்பாட்டுல கத்தர் சொல்றாரு திருமணம் ஆகாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு தாயின் வயிற்றிலே அன்னகராய் பிறந்தவரும் உண்டு மனுஷரால் அன்னகராக்கப்பட்டவரும் உண்டு தேவனுக்காக தன்னை அன்னகராக்கி கொண்டவர்களும் உண்டு அதாவது இந்த அன்னகருங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு ஒன்று சரீர சரீரப்பிரகாரமான அன்னகர் இன்னொன்று திருமணம் ஆகாதவர் சரி இவர் இப்ப ஒண்ணு ஒண்டிதானே இவர் ஒண்டிதானே அப்ப புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்ற துணை என்பது என்ன இப்ப இயேசு பாருங்க ஒரு வசனத்தை ஆண்டோர் அழகா சொல்றாரு வாசிங்க மத்திய விசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசி அல்லாமலும் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாவது இப்ப ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருக்கணும் அப்படின்னு இருக்கு ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருக்கணும் ரெண்டு பேர் பூமியில ஒரு காரியத்தை குறித்து ஒருமனப்பட்டிருந்தால் அப்படின்னு சொல்றார் இப்போ புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அன்னகராக இருந்தால் இப்ப இயேசு அனுப்பும் ரெண்டு ரெண்டு பேரா தான் அனுப்புறாரு எல்லாரையும் நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா அற்புதம் செய்யறதுக்கு எல்லாத்தையும் செய்யறதுக்கு என்ன செய்யறாரு ரெண்டு ரெண்டு பேரா அனுப்புறாரு சரி இந்தியாவுக்கு யாரு வந்தது எத்தனை தோமா ஒருத்தர் தான் வந்தாரா அப்ப ரெண்டு பேர்ல வந்துருக்கணும் இன்னொரு ஆள் எங்க நான் சொல்றது புரியுதா இயேசு ரெண்டு ரெண்டு பேரா அனுப்பினதுக்கு ஒரு காரணம் இருக்கு மாம்சத்தின் படி மாம்சத்தின் படி சொல்றேன் என்ன காரணம் ஒருவன் விழுந்தால் இன்னொருவன் தூக்குவான் இப்போ உலக பிரகாரமா சொல்றேன் ஒரு கணவன் சோர்ந்து போனா பிஸ்னஸ்ல என்ன ஆகும் ஒரு வீழ்ச்சி வரும் வாழ்க்கைங்கிறது ஒரு சைக்கிள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பிறந்ததுல எல்லாமே தோல்வியே இல்லாம சாவர வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா இருந்த அப்படிங்கிற ஒரு மனுஷன் உலகத்தில் கிடையாது பிறந்ததுல இருந்து தோல்வியை மட்டுமே பார்த்துட்டு நல்ல காலத்தை பார்க்காம செத்த மனுஷன் ஒருத்தர் இருக்க வாய்ப்பே இல்ல எல்லார் வாழ்க்கையில எல்லாமே என்ன செய்யும் வரும் அந்த மாதிரி நேரத்துல நமக்கு சோறும் போது கீழே அப்படி தாழ்ந்து உக்காரும் போது தூக்கி விடுறதுக்கு யார் வேணும் கூட ஒரு ஆள் வேணும் ஒண்டியா இருந்தா அது இருக்காது அதுக்குதான் ஆண்டவர் பெரும்பாலும் யாரை கொடுக்கிறாரு மனைவிய கொடுக்கிறாரு வீட்டுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம் என்னன்னா ஈசாக்குடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு ஏன் அதை சொல்றேன் ஈசாக்குனா எனக்கு பழைய பாட்டுல பிடிச்ச கணவன் மனைவி அவங்க அவங்கள மாதிரி ஒரு மனமுத்த தம்பதிய அவங்களை பத்தி ஒரு தனி செய்தி ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எடுக்கலாம் அவ்வளவு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஈசாக்குடைய வாழ்க்கையில பஞ்சம் வருது பஞ்சம் வந்துச்சு எங்கையாவது ரெபேக்கால் வந்து அவர்கிட்ட பேசினாங்கன்னு இருக்கா இருக்கா இல்ல ரெபேக்காலுக்கு இருபது வருஷம் குழந்தை இல்லாம இருந்துச்சு ஏன்னா ஈசாக்கு கல்யாணம் ஆகும் போது நாற்பது வயசு ஏசாவும் யாப்பாவும் பிறக்கும் போது அறுபது வயசு இருபது வருஷம் ரெபேக்காலுக்கு என்ன இல்ல குழந்தை இல்ல பாருங்க பஞ்சம் ஒரு கஷ்டம் வந்த உடனே யோபுவின் மனைவி வந்து அவன் என்ன சொல்லிட்டாங்க தேவனை தூஷித்து ஜீவனை விடும் இப்போ பிள்ளை இல்ல வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க யா யாப்பா பார்த்து என்ன பண்ணாங்க எனக்கு பிள்ளை கொடும் அந்த அம்மா டார்ச்சர் பண்ணிருச்சு சரி டார்ச்சர் பண்ணாட்டி பரவாயில்ல இப்போ அண்ணாளுக்கு பிள்ளை இல்ல அந்த மாதிரி என்ன பண்ணிட்டே இருக்கும் அழுதுனே இருக்கும் அத பார்க்க பார்க்க இவனுக்கு எப்படி இருக்கும் மனசு கஷ்டமா இருக்கும் சில நேரத்துல நாம் துக்கமா இருக்கும் போது ஆறுதலா இருக்கிறது தான் யாரும் கொடுத்திருக்கிறாரு விழுந்தால் தூக்கத்துக்கு தான் கொடுத்திருக்கிறாரு இப்ப பாருங்க அண்ணா அழுதுனே இருக்குது ஆனா ரெபே காலை பொறுத்த வரைக்கும் இருபது வருஷம் பஞ்சம் குழந்தை இல்ல பயங்கர போராட்டம் அதை விட பிரச்சனை அந்த ஊர்ல பொண்ணு அழகா அந்த தூக்கி போயிருவான் அசன சொல்றது ஈசா சொல்றான் அவளை வைத்து தன்னை கொள்ளுவார்கள் என்று பயந்து சகோதரி என்று சொன்னா எவ்வளவு பாருங்க பயம் அவனுக்கே அவ்வளவு பயம் தான் அந்த பயம் இருக்கும் சாரால பார்வம் தூக்கி போயிட்டாரு இவன் இந்த என்ன நினைக்கும் அந்த கேள்வி அந்த அம்மா தூக்கி போகும்போது அறுபத்தஞ்சு வயசு யார தூக்கி போகும்போது சாரால தூக்கி போகும்போது அறுபத்தஞ்சு வயசு ரெண்டாவது அபிபிலே வந்து தூக்கி போயிருவான் சாரால அப்ப தூக்கி போகும்போது தொண்ணூறு வயசு இப்போ ரெபேக்கா என்ன நினைக்கும் இந்த ஊருக்காரங்க தொண்ணூறு வயசு கேள்வியே தூக்கிட்டு போனானே நாற்பது வயசுல இருக்கிற என்ன தூக்கிட்டு போனா என்ன ஆகும் ஒரு பயமா இருக்குமில்லையா இல்லையா எங்கேயாவது புலம்புச்சா புலம்பாது தோல்வி வரும்போது கண்ணீர் வரும்போது சூழ்நிலை வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருப்பதுக்கு தான் ஆண்டவர் எப்படி பண்ண ஏற்றுக்கொள்ளுங்க அவசியமே இல்ல அப்படியே கணவனை மட்டன் தட்டி மட்டன் தட்டி மனைவிய மட்டன் தட்டி மட்டன் தட்டி வேதம் சொல்லுது விழுந்தவனை தூக்கிறதுக்கு தான் கத்தர் கொடுத்திருக்கிறாரு ஒளிய நிக்கிறவனை விழக்கல்றதுக்கு அல்ல சில நேரத்தில் எல்லாருக்கும் எல்லா டேலண்டும் இருக்காது பாருங்களேன் ஹிட்லர் ஆளு சம டேலண்ட் உலகத்தை பிடிக்கிற டேலண்ட் கடைசியில் பாத்தீங்கன்னா அவன் பண்ணது எல்லாமே தப்பு நாண்டு கொண்டு செத்தான் அப்படி ஒரு டேலண்டான ஒரு தப்பான டேலண்டான ஒரு கணவன் இருக்கிறத விட ஒருவேளை டேலண்ட் இல்லாமல் நல்லவனா இருக்கிறது எவ்வளவு முக்கியம் இல்லையா எத்தனை பேர் பாருங்க ஊர் ஃபுல்லா கடனை வாங்கி வீடை கட்டி காரை வாங்கி எல்லாரும் பெருமையா இருக்காங்க திடீர்னு ஒரு பார்த்தா அரெஸ்ட் பண்ணி போலீஸ் கூட்டி போது ஒருவேளை உங்க கணவனோ மனைவியோ அப்படி ஒரு காரியம் செய்யறவங்களா இருக்க மாட்டாங்க கொஞ்சம் சம்பாதிப்பாங்க அதில் உண்மையா இருப்பாங்க யாருக்கும் தெரியாது ஆனால் வாழ்க்கை நிம்மதியாக போயிச்சுட்டோம் நாம அப்படியே பிரஷர் கொடுக்கறது உனக்கு சமைக்க தெரியல உனக்கு அது தெரியல குடும்பத்தை நடத்த தெரியல உடனே அந்த அம்மா உனக்கு இது தெரியாது அது தெரியாது ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க ஆண்டவர் ரெண்டு பேராக கொடுத்திருக்கிறது எதற்காகனா நிக்கிறவனை விட தள்ளுறதுக்கு அல்ல விழுந்தவனை பிரசங்கின் புஸ்தகம் நாலு பதினொன்று இரண்டு பேராய் படுத்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு சூடுண்டாகும் ஒண்டியா இருக்கிறவனுக்கு சூடுண்டாவது எப்படி அர்த்தம் என்ன தெரியுமா ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையில அனல் இல்லாத தன்மை இருந்தால் அனல் உண்டாக்குவதற்கு தான் கத்தர் இன்னொருத்தரை கொடுத்துருக்கேன் நான் சொல்லுவேன் சபைகளுக்கு போங்க எந்த சர்ச்சு வேணால் போங்க அது சிஎஸ்ஐ பெண்டி எந்த எந்த சர்ச்சி வேணால் போங்க பெண்கள் கூட்டம் தான் அதிகம் பெண்கள் கூட்டம் தான் அதிகம் காரணம் என்ன தெரியுமா ஒரு குடும்பத்தை அனல் உண்டாக்குவதற்கு கத்தர் பெண்களை கொடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் கணவர்கள் இப்போது ஓடி சம்பாத்தியம் சம்பாத்தியம் ஓடி அப்படியே எல்லா பக்கமும் ஓடி அவங்கள பொறுத்த வரைக்கும் ஞாயித்துக்கிழமை சர்ச்சி வந்துட்டா போதும் சம்பாதிச்சிட்டு தசமாவம் கொடுத்துட்டா போதும் மற்றபடி பைபிள் வாசிக்கிற ஜோம் எதை பத்தியும் கவலையே கிடையாது அவங்க நினைக்கிறாங்க கொடுத்துட்டா சந்தா கட்டிட்டா குடும்பம் நடந்துடும் நடக்காது அந்த குடும்பத்துல பேக் போன ஒரு அம்மா பண்ணிட்டு உட்காந்துருக்கும் ஒரு அம்மா பைபிள் வாசிட்டு இருக்கோம் ஒரு காலம் வரும் அந்த குடும்பத்தினுடைய மொத்த ஆவிக்குரிய நான் பாக்குறேன் அநேக பெண்களை பார்க்கிறேன் ரசிக்கப்படாத கணவனையெல்லாம் ஜோமணி நடத்திடுறாங்க கணவனை எல்லாம் மாத்திடுறாங்க ரெண்டு பேர் இருப்பார்கள் ஒருவர் அனல் இல்லாமல் இருப்பான் அந்த இன்னொரு அனல் உண்டாக்குறது யாரா இருக்கும் கூட இருக்கிறவங்க அதுக்கு தான் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார் ஒருவேளை மனைவி ரசிக்கப்படாமல் இருந்தா ஆண்டவருக்குள்ள வராமல் இருந்தா அவங்க ஆண்டவருக்குள்ள கொண்டு வர வேண்டிய அணன் உண்டாக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு கணவனுடைய பொறுப்பு இன்னைக்கு கணவன் ரசிக்கப்படலை அப்படின்னு உடனே ஒரு கூட்டம் எப்படி இருக்குன்னா இவர் வேண்டாம் ஒரு அம்மா சொல்லிட்டு போய்த்தான் என் கணவர் ரசிக்கப்படல ரசிக்கப்படாதவரோடு கூட இணைஞ்சிருக்க கூடாது அவிஸ்வாரி அவிஸ்வாசியோட விசுவாசி என்ன செய்யக்கூடாது பிடைக்கப்படக்கூடாதுன்னு இருக்கே நான் என் கணவரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு பாஸ்டர் சொல்லியிருக்கு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வேற அவிசுவாசியோ விசுவாசியோ கல்யாணம் பண்ணிட்டீங்களா அவங்களை அனல் உண்டாக்குற வரைக்கும் நீங்க உங்கள் அனல் ஒரு நாள் அவங்க அனல் உண்டாக்கும் பிரிஞ்சு என்ன செய்யக்கூடாது யோசிக்கவே கூடாது ரெண்டு பேரும் கத்த குடுத்துட்டாரு ஒருவேளை மனைவி ரச்சிக்கப்படல திடீர்னு நல்லா ரட்சிக்கப்பட்ட ஒரு பொண்ணை பாக்குறோம் பார்த்த உடனே ச இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு யோசனை வந்து இது வேணா அப்படின்னு முடிவு பண்ணா அது துன்மார்க்கம் அது பாவம் உன் மனைவி ரச்சிக்கப்படாம இருந்தாலும் அவர் ரட்சிக்கப்படுற வரைக்கும் நீ காத்திருக்கத்தான் வேண்டும் உன் கணவன் ரசிக்கப்படாவிட்டால் அவன் ரட்சிக்கப்படுகிற ஆனால் ஒன்று உன்னுடைய அனல் அவனை பற்றும் உங்களுடைய ஜபம் அவர்களை மாத்தும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அவனை மாத்தும் உங்கள் நல்ல நடக்கை அவர்களை எதிர்பாரை மாத்தும் கண்டிப்பா மாத்தும் ஒரு நாள் பார்த்து கணவன் திருந்துவான் கணவனுக்கே ஒரு நாள் என்ன வந்துடும் தெரியுமா கில்டினஸ் வந்துடும் நம்ம இவ்வளவு பண்ணியும் எப்படி இருக்கிறா அவன் பாப்பாரு பேசுவாரு என் ஒரு வார்த்தை சொன்னேன் அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு யோசிப்பாரு நம்ம இவ்வளவு பண்ணியும் இது அம்மா வீட்டுக்கு போலியே ஒரு நாள் இந்த நல்ல நடக்கை அப்படிதான் வசனம் சொல்லுது உங்க நல்ல நடக்கையினாலே உங்கள் கணவர் என்ன செய்யுங்க ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள் அதே தான் கணவனுக்கு பொருந்தோம் ஆண்டவர் எதுக்கு இன்னொரு ஏற்ற துணை கொடுத்திருக்கிறார் என்றால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்புவதற்கு விழுந்தவனை தூக்கி எடுப்பதற்கு அனல் இல்லாதவனை அனல் உண்டாக்குவதற்கு அப்படிப்பட்டவர்களைத்தான் நாம் இருக்கணுமே ஒழிய ஒரு நாளும் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க அனலாய் இருக்கிறவனை அனல் இல்லாதவனை மாற்றிவிடக்கூட நிறைய ஆவிக்குரியவர்கள் திருமணமான குடும்ப வாழ்க்கை சரியா அமையாதது பையன் மனைவி சரியா அமையாததுனால குடிகாரனை மாறிட்டான் இது நடக்குது ஆனா பைபிள் எதுக்கு ரெண்டு பேரும் இணைக்குதுன்னா அனல் இல்லாதவர்களை என்ன உண்டாக்கணும் அனல் உண்டாக்கணும் அனல் இல்லாமல் அவன் என்ன உண்டாக்கணும் அனல் உண்டாக்குவதற்கு ஒரு குடும்பத்தினுடைய ஆவிக்குரிய பொறுப்பு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இருக்கு நம்ம நினைச்ச மாதிரி ஆவிக்குரிய அனுபவம் மனைவிக்கு இல்லையா அதை உண்டாக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு நம்ம நினைச்சா மாதிரி மனைவி கணவன் அப்படி இல்லையா நம்ம ஜபத்துல மாத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு கடைசியாக ஒரு காரியத்தை